தமிழக அரசு வீடுதோறும் நூலகங்கள் அமைத்து பயன்படுத்தி வரும் தீவிர வாசகர்களை ஊக்குவிக்கும் வகையில் விருது வழங்கப்படும் என அரசு அறிவிப்பு அறிவித்திருந்தது. இந்த நிலையில் nagapattinam மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த கற்பம்புலம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் தமிழாசிரியராக பணியாற்றி வரும் பாலாஜி தனது வீட்டில் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட புத்தகங்களை கொண்டு நூலகம் அமைத்துள்ளார். உயர்கல்வி படிப்புக்கு தேவையான அனைத்து புத்தகங்களையும் மாணவர்கள் பயன்பாட்டிற்கு வழங்கி வருகிறார். வீட்டிலேயே நூலகங்கள் அமைத்து சிறப்பாக பயன்படுத்தி வரும் ஆசிரியர் பாலாஜியின் சேவையை பாராட்டி nagapattinam மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்வில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சொந்த நூலகத்திற்கான மூவாயிரம் ரூபாய் மதிப்பிலான கேடயம் மற்றும் சான்றிதழை வழங்கினார். நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ், மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன், தாட்கோ தலைவர் மதிவாணன், சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆலூர் ஷானவாஸ், நாகை மாலி, நகரமன்ற தலைவர் மாரிமுத்து உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
வாய்ப்பளிக்கிறார். மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் விருது வழங்கி சிறப்பிக்கிறார்கள். திருவாளர் சு பாலாஜி, பட்டதாரி ஆசிரியர், கர்ப்பங்குளம் அவர்கள்.